ரெண்டு உடன்பிறந்த சகோதரர்கள் ஒன்றிணைந்து தீய சக்தி திமுகவை ஒழித்து கட்ட ஒன்று கூடி இருக்கிறார்கள் என்று பொருள்.
தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா?
யாருங்க?
தேமுதிக. தேமுதிக.
பொறுத்திருந்து பாருங்க.
ஓபிஎஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குமா?
அதுக்கும் பொறுத்திருந்து பாருங்க.
ஏற்கனவே டிடிவி தினகரன் கூட வந்து பேச்சுவார்த்தை இந்த செங்கோட்டையன் வந்து கட்சி விட்டு நீக்கினீங்க. ஆனா வந்து இப்போ வந்து டிடிவி தினகரன் வந்து அதிமுக வந்து எனக்கு கூட சேர்ந்திருக்காரு.
அரசியலில் சூழல்கள் மாறும், பாசங்கள் எங்கு சென்றாலும் மீண்டும் ஒன்றிணையும்.
சார், தேமுதிகல இருந்து இது Vijay கட்சியில இருந்து செங்கோட்டையன் விலகி மறுபடியும் அதிமுக ஜாயின் பண்ணுவாரா?
அவரை கேளுங்க.
இல்ல, நீங்க ஒரு கருத்து சொல்ல முடியுமா?
நான் அவரை போய் அவர் மனசுக்குள்ள போய் அவரா நான் எப்படி பேச முடியும்?
எத்தனை தொகுதிகள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு?
என்னங்க?
கூட்டணி
ஏற்கனவே எடப்பாடியார் அறிவித்திருக்க 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இரட்டை இலை வெற்றி பெறும்.
எடப்பாடிக்காக வந்து தேர்தல் பிரச்சாரத்துல வந்து டிடி தினகரன் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய வாய்ப்புகள் உண்டு.
ஒரு கோர்வையா சொல்றீங்க, ஒரு கோர்வையா சொல்றீங்க.
ஓர்மையா சொல்லக்கூடாது. அதாவது எடப்பாடியாரினுடைய வெற்றிக்கு, தனித்த வெற்றிக்கு பாடுபட திரு தினகரன் அவர்கள் சூளுரைத்திருக்கிறார்.
அவ்வளவுதான்.
பாடுபடுவார், நாங்கள் வெற்றி பெறுவோம்.
ஒரு சில கட்சிகள் வந்து ஆட்சியில வந்து அது பங்கு கேட்கறாங்க, ஆட்சி அதிகார பங்கு கேட்கறாங்க, எப்படி பாக்குறீங்க?
எங்கள் ஆட்சி இரட்டை இலை சின்னம் தனியாக ஆட்சி எடப்பாடி தலைமையிலே அமைக்கும் என்பதை எடப்பாடியார் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதுதான் நடக்கும். மக்கள் மனநிலையும் அதுவே.
BJP கட்சிக்காரர் துணை முதல்வர் கொடுக்க சார் சொல்றாங்க.
என்னங்க?
BJP அண்ணாமலைக்கும்
இரட்டை இலை சின்னம் தனியே ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமைக்கும் என்று நான் சொல்லிவிட்டேன். எங்கள் கொள்கையும் அதுதான். அதை வைத்து நீங்கள் முடிவு செய்யுங்கள்.
சார், மாநாட்டுல வந்து பிரதமர் மோடி வந்து இரட்டை இன்ஜின் தான் தமிழ்நாட்டுல வந்து அதோட முறையில போகும் அப்படின்னு சொல்லி சூத்திரமா சொல்லியிருக்காங்க.
நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், இரட்டை இலை சின்னத்தில் தனியாக நாங்கள் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைப்போம் என்று எடப்பாடியார் தெளிவுபட சொல்லியிருக்கிறார் தமிழ் மண்ணிலே. அதை நீங்கள் மீண்டும் பாருங்கள், பேச்சை கேளுங்கள், நினைவுபடுத்தி பாருங்கள்.
இப்ப இலவசங்களை அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து தமிழகத்தோட நிதி சுமை வந்து அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. மீண்டும் இலவசங்கள் அறிவிச்சாக்கா நிதி சுமை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கா?
அவர்கள் தமிழ்நாட்டை அடகு வைத்துவிட்டு கடலிலே மூழ்கிவிட போகிறார்கள். உதயசூரியன் நிரந்தரமாக பால்கடலில் மூழ்கிவிடும் என்பதை எடுத்து காட்டுகிறது ஸ்டாலினுடைய பேச்சு செயல்பாடு.
ஐயா, பெரும்பான்மை வரலன்னா கூட்டணி ஆட்சி அமையுமா?
என்னங்க?
பெரும்பான்மை வரலன்னா
பெரும்பான்மை நாங்கள் தெளிவுபடுத்தியிருப்போம். கட்டாயமாக உறுதியாக எடப்பாடி தலைமையிலே இரட்டை இலையின் தனியாட்சி அமையும், அமையும், அமையும்.